ஸ்பிரிச்சுவல் ஜோதிடம் டிவி நேர்களுக்கு அஸ்ட்ரோகேசன் பணிவான நமஸ்காரங்கள் மாத பலன் குரோதி வருஷம் ஆவணி மாதம் பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருந்து பதினாறு ஒன்போது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலாம் உண்டான நாட்களை குரோதி வருஷம் ஆவணி மாதம் அப்படின்னு சொல்றோம் பொதுவாகவே மாச கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சூரியன் செவ்வாய் புதன் மற்றும் சுக்ரன் இந்த நான்கு கிரகங்களை வச்சு தான் வந்து இந்த மாச பலன்களை சொல்லுவோம் இப்போ இந்த மாசத்தினுடைய கோல்சாரம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது தத்துவத்தின் ரெண்டாவது ராசியான ராசியில் செவ்வாயும் குருவும் ராசியில் புதன் சிம்ம ராசியில் சூரியன் மற்றும் சுக்ரன் ராசியில் கேத்து கும்ப ராசியில் வக்கரம் பெற்ற சனி பகவான் மீன ராசியில் ராகு இந்த மாதம் வந்து பதினேழாம் தேதி ஆவணி மாதம் பிறகு பதினேழாம் தேதி கார்த்தால ஒரு ஆறு கால் மணிக்கு சூரியன் ஒரு மாதத்திலிருந்து ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு போகிறார் இது வந்து சௌரமான மாதம் அப்படின்ற வழக்கத்தில் நம்ம கொண்டாடுறோம் இந்த மாசத்துல வரக்கூடிய முக்கிய நிகழ்வுகள் அப்படின்னு ஆனால் எடுத்த உடனே பதினெட்டாம் தேதி அல்ல பத்தொன்பதாம் தேதி பத்தொன்போது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு ரிக் ஏஜு உபாகர்மா அப்படின்னு போட்டிருக்கு ஃப்ரிக் யஜூர் உபாகர்மா அப்படின்னா வேதத்தினுடைய ஆரம்ப நாள் அப்படின்னு சொல்லணும் வேதம் பயிற்சிக்கிறதுக்கு வேதத்தினுடைய அத்தியாயனம் பண்ணுறதுக்கு ஆரம்பிக்கிறது இந்த பூனல் மாத்திப்பா இன்றைக்கு இதெல்லாம் ரொம்ப முக்கியமான விஷயமாக சொல்லக்கூடியது வேதத்தினுடைய நாள் இதுதான் ஆரம்பிக்கக்கூடிய நாள் அப்படின்றது வேத அத்தியாயனம் பண்ணுறதுக்கு சொல்லிக்கிறதுக்கு இதுதான் ஆரம்பிக்கக்கூடிய நாளாக எடுத்துக்கொள்ளப்படுகிறது அஞ்சு ஒம்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு சாம வேதத்திற்கு உண்டான உபாகர்மா அந்த காலகட்டத்தில் இருபதாம் தேதி இருபது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு காயத்ரி சபம் எல்லாருக்குமே ஒரே அன்னைக்கு மகா சங்கடகர சதுர்த்தி வாஸ்து நாள் வேற அன்னைக்கு மகா சங்கடகர சதுர்த்தி அப்படின்னு சொல்லும்போது தேவிரை சதுர்த்தி வாஸ்து நாள் வேறு வாஸ்து நிதிரை விடும் நாள் ஒரு வருஷத்துக்கே ஒரு எட்டு நாள் தான் வாஸ்து நிதிரை விடுறார் இந்த காலகட்டத்தில் வந்து தோஷம் எதிர்க்குமே கிடையாது அதாவது திதி வாரம் நட்சத்திரம் எந்த தோஷமுமே கிடையாது இந்த வாஸ்து புருஷன் கண் விழிக்கும் பொழுது பார்த்த அதாவது மதியம் ரெண்டு முப்பத்தி ஒன்றுலேருந்து நாலு மணி வரலும் அதாவது நாலு ஜீரோ ஒன்று வரலும் வந்து வாஸ்து கண் வாஸ்து புருஷன் கண் விழிக்கும் நேரம் இதை வந்து அஞ்சா அஞ்சாக பிரிச்சுக்கிறாள் பதினெட்டு பதினெட்டு நிமிஷமாக பிரிச்சுக்கிறா இந்த ஒன்றரை மணி நேரத்தை இதன் மூலியமாக வாஸ்து புருஷன் கண் விழித்து அவருடைய கடன்களை முடிக்கிறது ஒன்று ஸ்நானம் பண்ணுறது ரெண்டு அதற்கப்புறம் மூன்றாவது விஷயம் வந்து அவர் பூஜை பண்ணுறது நாலாவது போஜனம் பண்ணுறது அதற்கப்பறம் வந்து தாம்பூலம் தரிக்கிறது இந்த போஜனம் பண்ணும் நேரமும் தாம்பூலம் தரிக்கும் நேரமுமான கடைசி முப்பத்தி ஆறு நிமிஷம் அதாவது நாலு மணிக்கு ஒரு அரை மணி நேரம் முன்னாடி நாலு முப்பத்தி அதாவது மூணு முப்பத்தி ஒன்றுலேருந்து நாலு ஒன்று இந்த காலகட்டத்தில் வந்து எந்த ஒரு இது ஆரம்பித்தோம்னாலும் அதாவது வீடு சம்பந்தமாக இது ஆசைக்கால் நடுறது மனைக்கால் ஊன்றது அதை தவிர வந்து வீட்டுக்கு வந்து இது டாக்குமெண்ட் சைன் பண்ணுறது இந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணும்பொழுது கண்டிப்பாக அது நிச்சயமாக எந்த ப்ராஜெக்டாக இருந்தாலும் நல்லபடியாக நிறைவேறும் அப்படின்றதும் வாஸ்து புருஷன் கண்மொழிக்கும் நாள்ன்றதுனால கண்டிப்பாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய நாளாக சொல்லப்படுறது அதற்கப்பறம் இருபத்தி ஆறாம் தேதி இருபத்தி ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னிக்கு ஸ்ரீ ஜெயந்தி பொதுவாகவே ஸ்ரீ ஜெயந்தி பார்த்தலாம் அஷ்டமி ஒரு நாள் வரும் ஒரு நாள் ரோஹிணி நட்சத்திரம் வரும் இது ரெண்டும் சேர்ந்தே வர்றது இந்த வாட்டி அதனால் ஸ்ரீ ஜெயந்தி எல்லாருக்குமே முன்னித்திரையும் அதை தவிர வந்து ஸ்ரீசன்னதி எல்லாருக்குமே இந்த வாட்டி ஸ்ரீ ஜெயந்தி ஒரே நாள்லேயே வந்து வருது இது ஒரு பெரிய விசேஷம் அதனால் ஸ்ரீ ஜெயந்தி கிருஷ்ணர் கிருஷ்ணனுடைய இது சொல்லக்கூடியது கிருஷ்ணர் பிறந்த தினமாக சொல்லக்கூடியது அஷ்டமி ரோகிணி பிறந்த நாளில் ரோகிணி நட்சத்திரத்தில் உண்டான நாளில் ராத்திரி பிறந்ததாக சரித்திரம் அதனால் கிருஷ்ணர் பிறந்தது ரொம்ப நல்லாவே எல்லா இடத்துலையும் கொண்டாடுவா மதுரா துவாரகை இதிலெல்லாம் கொண்டாடக்கூடிய ஒரு பெரிய விசேஷமான என்டையர் இந்தியா கொண்டாடக்கூடிய ஒரு பெரிய விசேஷமான ஒரு ஃபங்க்ஷன் இது அடுத்தது பார்த்த இந்த வாட்டி மூணு ஒம்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கு அமாவாசை ஆவணி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை பித்தர்களுக்கு செய்ய வேண்டிய கர்மாக்களை செய்ய வேண்டும் செய்யக்கூடியது அதன் மூலியமாக உங்களுடைய குடும்பத்தில் எப்பொழுதுமே க்ஷேமம் இருக்கும் அடுத்த ஜெனரேஷன் அடுத்த தலைமுறைகளும் நல்லபடியாக வளரக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் இந்த இது வந்து ஜோதிடத்தில் மிக பெரும்பான்மையான விஷயத்தை சொல்லக்கூடியது அதாவது அஞ்சு ஒம்போது அப்படின்னு இந்த ரெண்டு இடத்தையும் வந்து சொல்லக்கூடிய போது ஒன்பதாம் இடமோ அஞ்சாம் இடமோ கெட்டு போயிருந்ததுன்னா அந்த ஜாதகருக்கு கண்டிப்பாக அவர்களுடைய குலம் விருத்தி அடைகிறதோ இல்லை அவரால் வந்து அந்த குலத்திற்கு ஏற்றமோ வராது அது ஒரு பெரிய செட்பேக் ஆகிடும் அதனால் அது வந்து பித்தற்களின் தோஷமாக கூட இருக்கலாம் அப்படின்றதுனால தான் வந்து பித்தர்களுக்கு செய்ய வேண்டிய கர்மாக்களை செய்யணும் அப்படின்னு சொல்கிறது அஞ்சாந்தேதி அன்றைக்கி அஞ்சு ஒம்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி பார்த்தேனா எஜுர் உபாகரமாக ஏற்கனவே சொல்லிட்டு அதுக்கப்புறம் ஏழாம் தேதி எண்ணிக்கி விநாயக சதுர்த்தி ஏழு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னிக்கு விநாயக சதுர்த்தி வளர்பிறை சதுர்த்தி அதனால் வந்து ஆவணி மாதத்தில் வரக்கூடிய வளர்பிறை சதுர்த்தி விநாயக சதுர்த்தின்னு சொல்லக்கூடியது என்டையர் இந்தியாவை இதுக்கு அதாவது சுதந்திர போராட்டத்திற்கு போராட்டத்திற்கு ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுத்து இந்த விநாயக சதுர்த்தி விழாவை முன்னெடுத்து சுதந்திர போராட்டத்தை முன்னெடுத்து இந்தியாவிற்கு சுதந்திரம் வாங்கின பெருமை நம்முடைய தேசபக்தர்களுக்கு சாரும் அதை தவிர வந்து இந்த விநாயக சதுர்த்தி விழான்றது வந்து இந்தியா முழுவதிலும் சிறப்பாக கொண்டாடக்கூடிய ஒரு பெரிய விசேஷம் முதல் பண்டிகையாக சொல்லப்படுறது அதற்கு பிறகு பார்த்தாலே ஆனால் வாமன ஜெயந்தி வருது அதாவது பதினஞ்சா அதாவது வாமன ஜெயந்தி அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து பதினஞ்சாந்தேதி பதினஞ்சு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஓணம் பண்டிகை அப்படின்னு சொல்லுவாள் கேரளாவில் ரொம்பவும் பிரசித்தி அதனால் இந்த மாதம் மொத்தமே வந்து பண்டிகைக்கான திருநாளாகவே இருக்கும் அதனால் கவலையே பட வேண்டாம் எல்லா விஷயங்களும் சந்தோஷங்களும் திருமணத்திற்கு எல்லா விதமான ஏற்றமான காலமாக இந்த மாதம் அமைய போகிறது இந்த மாதத்தில் ஆனால் அதாவது போன மாதம்னு சொல்லக்கூடியது ஆடி மாதம் கடக மாதத்தில் வந்து எல்லா கோவில்களிலும் ரொம்ப ஃபங்க்ஷன்லாம் அதிகமாக இருந்திருக்கும் இந்த மாதத்தில் பார்த்தேன்னா வீட்டினுடைய ஃபங்க்ஷன் அதாவது கல்யாணம் குத்தல் சீமந்தம் எல்லாமே வந்து இந்த மாதத்தில் நடக்கக்கூடியதாக இருக்கும் அதனால் இந்த மாதம் வந்து தட்சிணாயணத்தில் ஒரு பெரிய ஏற்றமான மாதம் ஏன்னா இதுக்கு அடுத்து வந்து பார்த்தேன்னா புரட்டாசி மாதம் அது பித்திருக்களுக்குன்னே சொல்லக்கூடியது அதனால் இந்த மாதத்தில் வந்து திருமணங்கள் அதிகமாக நடக்கும் எல்லா விதமான விசேஷ விசேஷங்களும் நல்லபடியாக நடக்கும் எல்லோரும் கூடி குளிர்ந்து எழுவோர் எம்பாபாய் மாதிரி எல்லோரும் கூடி இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகுது இந்த மாதத்தில் பார்த்த எல்லா விதமான ஏற்றமான காலகட்டங்களும் நடக்கிறது இந்த மாதத்தில் செவ்வாய் பகவானும் மாறுற இருபத்தி ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு ரிஷபத்தில் இருக்கிற செவ்வாய் மிதனத்திற்கும் சுக்ர பகவானும் வந்து சிம்மத்தில் இருக்கிற சுக்கரன் வந்து கண்ணியில் மாறி நீச்சப்பட்டு போகிற அதற்கு பிறகு இந்த மாத கடைசி அதாவது முப்பத்தி ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு புதன் வந்து கடகத்திலிருந்து சிம்மத்துக்கு வரார் இதுதான் வந்து இந்த கோல்சாரத்தின் பெயர்ச்சிகள் இந்த மாதத்தில் நடக்கக்கூடியது சரி உங்களுக்கு அஸ்ட்ரலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதுன்னா என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்காலிங்கில் போயின்ட்டுருக்கோம் உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா எனக்கு ஃபோன் பண்ணுங்க உங்களுடைய டேட்டு டைம் பிளேஸ் ஆஃப் பர்த்து உங்களுடைய பெயர் உங்களுடைய தாய் தகப்பனார் பெயர் நீங்கள் அனுப்பிச்சின்னா உங்களுடைய ஜாதகத்தை போட்டு அதில் சந்தி இருக்கா நட்சத்திர சந்தி இருக்கா பாத சந்தி இருக்கா லக்ன சந்தி இருக்கா அப்படின்றது எல்லாத்தையும் பார்த்துட்டு உங்களுடைய இன்றைய கோல்சாரத்தை வைத்து என்ன நிலைமைன்றதையும் பார்த்துட்டு உங்களுடைய தசாவுக்கு அந்திரம் சூக்ஷம் இதெல்லாத்தையும் பார்த்துட்டு உங்களுக்கு உண்டான எளிய பரிகாரம் உங்களுடைய பிரச்சனைகள் என்ன அப்படின்றது எல்லாத்தையும் அசஸ் பண்ணி நான் சொல்கிறேன் உங்களுக்கு அதுக்கு உண்டான கட்டணம் என்னன்றதையும் சொல்கிறேன் அந்த கட்டணத்துக்கு உண்டான பேமெண்ட்டை போட்டுட்டு யூடிஆர் நம்பர் ஷேர் பண்ணுங்க உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் தரேன் இப்போது மேஷம் முதல் மீனம் வரை ஆவணி மாதம் குரோதி வருஷத்திற்கு உண்டான பலன்களை ஒன்று ஒன்றா பார்க்கலாம் மீனம் பூரட்டாதி உத்திரட்டாதி ரேவதி இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதின்னு சொல்லக்கூடிய ஒரு குரு ராசிக்கு மூணாம் இடத்துல இருக்க ரெண்டாம் அதிபதியான தனஸ்தான அதிபதியும் மூன்றாம் இடத்துல வந்து இருக்கக்கூடிய குரு பகவானோடு சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டம் அதாவது மூணாம் இடத்துல வந்து தன காரகனும் தனஸ்தான அதிபதியும் இருக்கிறதுனால நல்ல ஒரு ஏற்றம் இந்த மாதம் ஆரம்பிக்கும்பொழுது பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் ப எந்த ஒரு முயற்சியாக இருந்தாலும் பண வரவருக்கு பஞ்சம் இருக்காது கவலைப்பட தேவையில்லை இந்த மாதம் பார்த்த இல்லையானால் அதாவது பொதுவாகவே பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினாறு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான ஆவணி மாதத்தில் பொதுவாகவே மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சூரியன் புதன் சுக்ரன் மற்றும் செவ்வாய் இந்த நான்கு கிரகங்களினுடைய மூமெண்ட்டை வச்சு தான் சொல்லுவோம் செவ்வாய் பகவான் மூன்றாம் இடத்திலிருந்து நான்காம் இடத்துக்கு போகிறது பெரிய விசேஷம் நாலாம் இடத்துல போய் கேந்திரத்தில் போய் இருக்கிறது ரெண்டாம் அதிபதி நாலாம் இடத்துல இருக்கிறது மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையிறது ஏன்னா அவர் பத்தாம் இடத்தையும் பார்க்கறது பெரிய ஏற்றம் கிடைக்கும் அதனால் இந்த மாதத்தில் பார்த்தடையானால் உங்களுக்கு செவ்வாய் இருபத்தி ஆறாம் தேதி மாறின உண்மையும் நல்லபடியாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் முயற்சிகள் எல்லாம் வெற்றி பெறும் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கும் அதவிர பார்த்த இல்லையானால் ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய சுக்கரன் இருபத்தாறாம் தேதி உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துல சம சப்தமத்தில் போய் நீச்சப்படுறார் எட்டாம் அதிபதி ஏழாம் இடத்துல போய் நீச்சப்படுறார் அதனால் உடல்நிலையில் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது அது தவிர பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் அதிக முதலீடு வேண்டாம் பார்ட்னர்களை அதிகமாக நம்ப வேண்டாம் நண்பர்கள் மூலியமாக சிறு சிறு பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு வேலையில் மாற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதை தவிர ஏ ஏழரை சனி போயின்றுக்கு அதனால் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய சூரிய பகவான் மூலியமாக அரசாங்க உத்தியோகம் கிடைக்கும் இருந்தாலும் உங்களுக்கு வந்து பொதுவாகவே பிரச்சனைகள் வரக்கூடிய நண்பர்கள் மூலியமாக பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் முப்பத்தி ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கு பார்த்தோம்னா உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துக்கு புதன் அஞ்சாம் இடத்துல இருக்கக்கூடிய புதபகவான் போகிறது பெரிய விசேஷம் இதன் மூலியமாக பார்த்த உங்களுடைய ராசிக்கு நாலாம் அதிபதி ஆறாம் இடத்துல போகிறதுனால அதாவது புதுசாக வீடுமனை வாங்கக்கூடிய வாய்ப்பு உண்டு புதிய கடன் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இருந்தாலும் தாயின் உடல்நிலையில் கொஞ்சம் பித்த அதாவது செட்பேக் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் உங்களுடைய ராசிக்கு சம சப்தமத்தில் வந்து சம சப்தமத்தை குரு பார்க்குற இதனால் சுக்ரனும் போய் அங்கே இருக்கக்கூடிய காலகட்டம் ஆனால் அஷ்டமாதிபதியாக போகிறதுனால இது கல்யாணத்துக்கு பார்த்துட்டு இருக்கவளுக்கு கொஞ்சம் தட்டி போகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறது நல்லது இந்த மாதம் பார்த்தலையானால் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்து செவ்வாய் பார்க்குறதன் மூலியமாக இந்த இது அதாவது சமையல் கலை வல்லுநர்கள் அதை தவிர வந்து இந்த தங்கம் வியாபாரம் பண்ணுறவங்க தங்க வியாபாரத்தில் வந்து நகாசு வேலைகள் பண்ணக்கூடியவர்கள் அதாவது அதில் வந்து ஹை சூப்பர் ஸ்பெஷாலிட்டி மாதிரி சொல்லக்கூடிய நிறைய வளைவுகள்லாம் வச்சு பண்ணக்கூடியவர்கள் அதை தவிர வந்து டீச்சர்ஸு ப்ரொஃபஸர்ஸ் இவங்களுக்கு பெரிய ஏற்றமாக இருக்கும் இந்த மாதத்தில் கடல் வாணிபம் பண்றவாளுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் ராகுபகான் உங்களுடைய ராசியிலேயே இருக்கிறதுனால கண்டிப்பாக வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு சம்பந்தமாக நல்ல ஒரு ஏற்றமான செய்தி வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு தொழிலில் ஒரு அபிவிருத்தி இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் இருந்தாலும் பொறுமையாக இருக்கிறது நல்லது தந்தையின் உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய காலகட்டம் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் கவலைப்பட தேவையில்லை இருந்தாலும் வைத்தியரை போய் பார்த்துட்டு வர்றதும் அவருக்கு உண்டான வைத்தியரை போய் பார்த்துட்டு வர்றதன் மூலியமாக ஒரு நல்ல ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல ஏற்றம் பா அதாவது போட்டித் தேர்வில் நிச்சயமாக வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்குது போட்டித் தேர்வில் பார்த்த இந்த மாதத்தில் ஆறாம் இடத்துல சூரியன் ஆட்சி பெற்று போயிருக்கிறது பெரிய விசேஷம் அதனால் எந்த ஒரு எதிரிகளையும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு பார்த்த குரு பகவான் உங்களுடைய ராசிநாதன் மூணாம் இடத்தில் இருக்கிறதுனால முயற்சிகள் எல்லாமே வெற்றி அடையும் இருந்தாலும் சில நாட்கள் சில நே நேரத்தில் வந்து முயற்சிகளை தள்ளி போடுறது நல்லது ஏன்னா அந்த காலகட்டம் சந்திராசிரம காலகட்டம்னு சொல்கிறோம் சந்திராஷிரமும் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல சந்திர பகவான் மறைந்திருக்கக்கூடிய காலகட்டத்தில் சந்திராசிரமம்னு சொல்கிறோம் ஒருவேளை நீங்கள் வந்து அந்த சந்திராஷிரம காலகட்டத்தில் ஏதாவது ஒரு முயற்சி பண்ணீங்க அப்படின்னா அது தளங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் ஏன்னா மதிகாரகன் ம ம அதாவது மறைந்திருக்கக்கூடிய காலகட்டத்தில் மதி மயங்கக்கூடும் தவறான முடிவுகள் எடுக்கக்கூடும் சொல்கிறோம் ஒருவேளை நீங்கள் பண்ண வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டால் நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோயிலில் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு பால் பசும்பால் கொண்டு போய் கொடுத்துட்டு போங்கோ அதனால் சந்திராஷ்டமத்தின் தாக்கம் நிச்சயமாக குறையும் அப்படின்றத சொல்கிறோம் இந்த மாதம் நீங்கள் வந்து ஆவணி மாதம் அருகில் இருக்கக்கூடிய கற்பக விநாயகர் கோவிலுக்கு போய்ட்டு ஒரு அதாவது ஒரு ஒம்பது தேங்காய் உடைச்சிட்டு வாங்கும் சூறு தேங்காய் உடைங்கும் ஏன்னா உங்களுக்கு ச சப்தமத்திர கேது பகவான் இருக்கிறதும் சனி பகவானுடைய பிரச்சனைகள் இருக்கிறதும் அதாவது ஏழரை சனி நடக்கிறதுனால கண்டிப்பாக இந்த மாதம் பிள்ளையார் சதுர்த்தி வேறு வருது கண்டிப்பாக போய் ஒரு ஒம்பது தேங்காய் உடைச்சிட்டு ஒம்பது பிரதக்ஷணம் பண்ணுங்க ஒம்பது தோப்புக்கர்ணம் போடுங்கோ எல்லா விதமான கிரகங்களையும் கட்டுக்குள்ளே கொண்டு வருபவர் ஆஞ்சநேயரும் விநாயகர்னு சொல்கிறார் அதனால் விநாயகரை போய் பார்த்துட்டு வர்றதன் மூலியமாக உங்களுக்கு எல்லா வித தடங்களும் அன்றி எல்லா விதத்திலும் ஏற்றங்கள் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையும்